ஒரு எல்லாருக்குமே ஒரு ஹையர் செல்ஃப் அப்படின்ற ஒரு ஒண்ணு இருக்கும். பூர்ணாத்மா சொல்லலாம், பரமாத்மா சொல்லலாம், இந்த ஹையர் கான்சியஸ்னஸ் அப்படின்னு என்ன பேர் வேணாலும் வச்சுக்கலாம். அத வந்து நாம நம்பாம நம்மளோட லாஜிக்கல் மைண்டை வச்சு நம்ம செயல்பட்டுட்டு இருந்தா நம்ம இன்ட்யூஷன்ஸ் நம்ம ஏன்னா இன்ட்யூஷன்ஸ் எங்க இருந்து வரும்? நம்மளோட ஹையர் செல்ஃப் கிட்ட இருந்து வரும். சோ அது மேல நமக்கு நம்பிக்கை இல்லைன்னா இன்ட்யூஷனும் இருக்காது, நமக்கு நம்ம மேலேயும் நம்பிக்கை இருக்காது. சோ அந்த மாதிரி ஹையர் செல்ஃப் மேல நமக்கு நம்பிக்கை இல்லைன்னா அது செயல்படாது. நமக்கு கண்ணுக்கு தெரியாத விஷயங்கள், நம்ம லாஜிக்கல் மைண்டுக்கு புரியாத விஷயங்கள் எத்தனையோ இருக்கு. சோ அதை பற்றிய ஞானம் நமக்கு வேணும், அந்த ஆற்றல் நமக்கு வேணும், அது கூட நமக்கு கனெக்ட் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயங்கள் எல்லாம் நம்ம எப்போ உணர்வோமோ நம்புவோமோ அப்போ மட்டும்தான் இந்த எனர்ஜி சஹஸ்ராரா என்ற ஒரு எனர்ஜியை நாம செயல்படுத்திக்க முடியும்.